இந்த எல்லை நிர்ணயம் தொடர்பான விவகாரம் இந்த மாகாண சபை தேர்தல் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. எனவே இப்போது மாகாண சபை தேர்தல் வேண்டும் என்று tamil தேசிய கட்சிகள் இவ்வாறு அதற்கான காரணிகளை முன்வைத்து கோரிக்கை விடுக்க அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தொடர்பான ஒரு பதிலை வழங்கியிருக்கிறார். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு கண்ட பின்னரே தேர்தல், அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவிப்பு என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. மாகாண சபை தேர்தல்களில் எல்லை நிர்ணயம் குறித்து அமைச்சுக்களின் ஆலோசனை குழு கூட்டத்தில் விரைவாக கலந்துரையாடப்படும். எல்லை நிர்ணய பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்டு மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளோம் என மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் பொது நிர்வாக அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்ததாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மாகாண தேர்தல் குறித்து வினவிய போது இந்த விடயங்களை அவர் கூறுகிறார். உள்ளூராட்சி மன்ற சபைகளை நியமிக்கும் பணிகளை நிறைவடைந்ததும் மாகாண சபை தேர்தலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு உத்தேசிக்கப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் அப்போதைய மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபா சமர்ப்பித்த 2017ஆம் ஆண்டின் 17ஆம் இலக்க மாகாண சபைகள் தேர்தல் திருத்த சட்டம் மூலம் தோற்கடிக்கப்பட்டது. இந்த சட்டம் மூலம் தோற்கடிக்கப்பட்டதை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை காலவரை என்று பிற்போடப்பட்டது. மாகாண சபை தேர்தல் புதிய தேர்தல் முறைமையில் நடத்துவதா அல்லது பழைய தேர்தல் முறையில் நடத்துவதா என்பதில் பாரிய சிக்கல் காணப்படுகிறது. மாகாண சபை தேர்தல் நடத்துவதாயின் எல்லை நிர்ணய பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும். இவ்விடயத்தில் முரண்பாடற்ற வகையில் தீர்வு காண்பது அவசியமானதாகும். எனவே மாகாண சபை தேர்தல்களில் எல்லை நிர்ணயம் குறித்து அமைச்சுக்களின் ஆலோசனை குழு கூட்டத்தில் விரைவாக கலந்துரையாடப்படும். அதற்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. மாகாண சபை தேர்தல் குறித்து பாராளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சி தலைவர்களோடு வெகு விரைவில் கலந்துரையாடலில் ஈடுபடுவோம். மாகாண சபை தேர்தல் குறித்து பாராளுமன்றத்தின் ஊடாக பொதுவானதொரு இணக்கப்பாடு எட்டப்பட வேண்டும். அப்போதுதான் சட்ட சிக்கலுக்கு தீர்வு காண முடியும். மக்கள் பிரதிநிதிகள் இல்லாமல் மாகாண சபைகள் தொடர்ந்து இயங்குவதில் ஜனநாயக முறைக்கு பொருத்தமானதாக அமையாது. ஆகவே மாகாண சபை தேர்தல் விவகாரத்தில் எதிர்க்கட்சியினர் முழுமையான ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கிறேன் என்பதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அரசாங்கத்திற்கும் தேவை மாகாண சபையை இயங்க வைப்பது, அதற்கான தேர்தல் நடத்த வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. அதற்கு இருக்கின்ற சட்ட சிக்கலை தீர்க்க வேண்டும். அதில் முக்கியமானதொன்று எல்லை நிர்ணய பிரச்சனை. அதற்கான தீர்வை பெறுவதற்கு அமைச்சர் சார் ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் விசேடமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். விரைவாக அதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதாக அமைச்சர் சந்தன அபேரத்ன அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.